அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகுவதாக. பலஸ்தீனை மீட்பு போர் என்றும் சொல்லலாம், மீட்ட போர் என்றும் சொல்லலாம். 194வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் பல அதிர்ச்சி தகவல்கள். இப்பொழுது ஹிஸ்புல்லா அவனுடைய தாக்குதல் எல்லா தாக்குதலையும் விட அதிகமாக இருக்கிறது. அதனால் ஊடகங்கள் அதை முழுக்க பேசுகின்றன. ஹிஸ்புல்லாவை பற்றி சொல்லவில்லை என்று சொன்னால் ஹிஸ்புல்லாவை தான் அதிகமாக சொல்ல வேண்டியது இருக்கிறது என்ற அடிப்படையில் நேற்று அரப் அல் அரம் ஷா என்ற இடத்தில் ஹிஸ்புல்லா அந்த ஒரு இடத்தையும் நாசமாக்குறேன்னு 60-70 மிசில்ஸ் அடிச்சிருக்கு. முதல்ல இஸ்ரேலி மீடியா சொல்லுது, எங்களில் 7 பேர் இறந்தாங்க அப்படின்னு. அடுத்தது another gathering of Israeli soldiers, அதே அரப் அல் அரம் ஷால திரும்ப அடிச்சு அடுத்த மிசைல், அதில் ஒரு 6 பேர் போய் சேர்ந்துருக்காங்க, அதில் இஞ்சோடு இருக்கிறாங்க. அடுத்தால ஒரு வெஹிக்கிளில், அதாவது ஒரு வாகனத்தில் இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் சென்றிருக்கிறார்கள், அதை தாக்கியிருக்கிறார்கள். அதே ஏரியா தான் பாக்தாதி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தெருவிலும் தாக்கியிருக்கிறார்கள். அங்கேயும் ஒரு இராணுவ வாகனம் தாக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தது இவர்கள் மியூட்டிலா உடைய புதிய இராணுவ தளத்தை தாக்கிய போது அங்கே இருந்த அயன் டோம் பேசாமல் இருந்துட்டு அது பாட்டு தூங்கிட்டு, எப்பா நம்மளால எல்லாம் முடியாது என்ன, அதை கோடிட்டு காட்டுகிறார்கள். அது வந்து கைடட் மிசைல்ஸ் அட்டாக் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தால இஸ்ரேலுடைய உளவு பார்க்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸ் அடித்திருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா. அடுத்து அதில் 10 சீரியஸ் கேஷுவாலிட்டிஸ். அடுத்தது சியோனிஸ்ட் ஆம்புலன்ஸ் சர்வீசஸ், அதில் 13 பேரை பயணம் செய்திருக்காங்க. அவ்வளவுமே இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தங்களை மறைத்து கொள்வதற்காக அதிலே சென்று இருக்கிறார்கள், அவர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அடுத்த மிஷினில் 18 பேர் தாக்கப்பட்டிருக்கிறாங்க பிரனிட் பேரக்ஸில். கேதரிங் ஆஃப் ஆர்மி வந்து அதில் குழுமக்கூடிய இடமா பார்த்து ஒரு ஐடியா அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரோமியா செட்டில்மெண்ட் இதையும் தாக்கியிருக்காங்க. அங்கே வந்து செட்டிலர்ஸ் ஒரு 7 பேரை இறந்துருக்காங்க. செட்டிலர்ஸ் எல்லாம் கிரிமினல்ஸ் தான். அவங்க வந்து இந்த வெஸ்ட் பேங்கு இங்கெல்லாம் செய்யக்கூடிய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸை பார்க்கும்போது அவர்களே இராணுவ வீரர்களாகவே எடுத்துக்கொண்டு நாம் தாக்க வேண்டும். அதை தான் நம்ம நேயர்களும் சிலர் பதிவு போட்டு இருக்கிறார்கள். அது அப்போவே யூசுப் கர்லாவியுடைய பத்துவா இருக்கு, இவங்கெல்லாம் கிரிமினல்ஸு, அங்கிருந்து வந்து நம்மளுடைய பாலஸ்தீன பூர்வீக குடிகளினுடைய வீடுகளை அகற்றிவிட்டு அவர்களை கட்டாயப்படுத்தி அந்த இடத்திலிருந்து வெளியேற்றிவிட்டு அல்லது சில பலரை கொலை செய்துவிட்டு அந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று. அதில் 7 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் நம்ம இது வரைக்கும் இராணுவ தளங்களை அடிப்பதை மட்டும்தான் சிலாகித்து பேசியிருக்கிறோம். அதே மாதிரி மெரோன் பேஸு திரும்ப ஹிஸ்புல்லாவுடைய அட்டாக்குக்குள்ள வந்திருக்கு. இந்த மெரோன் பேஸை ஏற்கனவே ஈரான் அனுப்பின ஒரு ஏவுகணையும் அதை தாக்கி தவிர்ந்தது, அதை நாம் ஏற்கனவே சொன்னோம். அதுக்கப்புறம் 91வது டிவிஷன், இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய 91வது டிவிஷனில் அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸு, அதில் இருந்த ஒரு 15 பேர் இவங்களையும் தாக்கி நேற்று தகர்த்து இருக்கிறார்கள். இன்று காலையில் அவர்கள் மேற்கொண்ட இன்னொரு இதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து ரீகூப் ஆகிறது, அதாவது இறந்து போனவங்களை எடுத்துக்கிட்டு இவங்க வந்து அங்கே நின்று சண்டை போட்டு வந்த அந்த இதை அடிச்சிருக்காங்க. அதுலேயும் அவர்கள் அத்தனை பேரும் காயம்பட்டிருக்கிறார்கள் அல்லது இறந்திருக்கிறார்கள். மொத்தத்தில் நேற்று ஒரு 84 பேர் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் மட்டும் காயம்பட்டும் இறந்து இருக்கிறார்கள். 146வது பிரிகேடு, வெஸ்டர்ன் பிரிகேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது வந்து அரபல் அரம்ஷா இஸ்ல உள்ள ஹெட் குவார்ட்டர்ஸ், அதை அடிச்சிருக்காங்க. 18 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதை நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த காயம்பட்டவர்கள் இறந்தவர்கள்ல வருமா என்னன்னு தெரியல. அடுத்தது மியூச்சுவலா செட்டில்மெண்ட்டே அடிச்சிருக்காங்க. அடுத்தது வேறு ஒரு பெரிய அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், பல நூறு மடங்கு சுரங்கப்பாதைகள், பல நூறு மடங்கு அதிகமான, ஹமாஸை விட அதிகமான சுரங்க பாதைகள் ஹிஸ்புல்லா போட்டிருக்கு. அது அப்பர் கலிலே அங்கெல்லாம் தாண்டி போகுதான். 55 மீட்டருங்கிறாங்க. அப்போ 150 160 அடிக்கு கீழே ராக், அதாவது பாறைகளுக்கு கீழேயும் போகுதான். அதை இஸ்ரேலு 2008 இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொரியாவும் ஈரானும் அதை ஹெல்ப் பண்ணியிருக்கு ஹிஸ்புல்லாக்கு. 2008 ஆரம்பிச்சிருக்காங்க. 2018 கண்டுபிடிச்சிருக்கான். அதில் மோல்டட் ஸ்டீலுன்னு சொல்லக்கூடிய இந்த இதில் உருக்கி, இரும்பை உருக்கி, இரும்பு எஃகு இதெல்லாம் உருக்கி அடைச்சிருக்கான். அதையும் தாண்டி இப்போ உள்ளே வந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டனல்ஸு இங்கே மட்டும் இல்லை, நம்ம இஸ்ரேலுக்கு உள்ளால வரக்கூடியது மட்டுமல்ல, அது ஹிஸ்புல்லாவுடைய, அதாவது லெபனானோட உட்பகுதியிலையும் வந்து பெய்ரூத்தில் அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் வரைக்கும் போகுது. ரொம்ப டீப்பாக இருக்கு. இது வந்து நமக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல். இதை இஸ்ரேலே கண்டும் காணாது போல் இருந்தது. 10 வருஷம், அதாவது 2008 இவங்க போட்டதை 18 தான் கண்டுபிடிச்சி, அதுக்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியல, கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு விட்டுட்டாங்க. இப்போ அது வழியாக தான் வந்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது அப்பர் கலீலையும் வெஸ்டர்ன் கலீலையும் ஹிஸ்புல்லாவுடைய படை வீரர்கள் வந்து இராணுவத்தை, இஸ்ரேல் இராணுவத்தை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சுரங்கப்பாதை வழியாகத்தான் வந்திருப்பார்கள் என்று சொன்னேன். அது இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பல ஆய்வாளர்கள் ஒரு தனி வீடியோ போடுற அளவுக்கு அதனுடைய இதை சொல்லியிருக்காங்க. இது அனைத்தையுமே செய்வது ஹிஸ்புல்லாவுடைய படைப்பிரிவு என்பது மட்டுமல்ல, ஜிஹாதல் பின்னா என்று சொல்லக்கூடிய ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு ஜிஹாதிய அமைப்பினுடைய கிளைகள் என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்கிறார்கள். இவர்கள் அந்த அண்டர் கிரவுண்டில் என்னமெல்லாம் இருக்குன்னா, underground command and control room இருக்கு அதே ஹிஸ்புல்லாக்கு. அடுத்தது அம்யூனிஷன் சப்ளை, அதாவது அங்கே சாதாரணமாக பூமிக்கு மேலே போகிற மாதிரி போக முடியும் போல தெரியும். பெரிய பெரிய ட்ரக்கில் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸை எடுத்துக்கிட்டு போக இது பண்ணுது, போக முடிகிறது. அதே மாதிரி கீழே சப்ளை டிப்போட்ஸ், அதாவது ஆயுதங்களை பதுக்கி வைக்கிற அல்லது பாதுகாத்து வைக்கிற இடங்களும் இருக்கிறது. இப்படி ஒரு அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டு ஹிஸ்புல்லா உருவாக்கி இருக்கிறது என்பதை கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏற்கனவே அது தெரிந்திருந்தாலும் இப்போ இஸ்ரேலிய ஊடகங்கள்லாம் கேட்கு, 2008 to 2024 16-17 வருஷம் நீங்கள் என்ன செய்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ எல்லாமே பறிபோகுதே. அப்போ சோதரில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நிறைய அடிச்சிருக்காங்க, அதையெல்லாம் பட்டியல் போட்டால் எக்கச்சக்கமாக போயிடும். ஹிஸ்புல்லா தான் நேற்று நிறைய ஊடகங்களையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க, இஸ்ரேலையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க, இஸ்ரேலிய இராணுவத்தையும் அனுப்பியிருக்காங்க. இதில் இப்போ இந்த கண்டுபிடித்து வெளியே வந்திருக்க டனல்ஸு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. அடுத்து இந்த பக்கம் இப்போ நம்ம எப்படி ஆகி போச்சுன்னா, ஹிஸ்புல்லாவுடைய விஷயத்தை பேசிக்கிட்டு தான் காசாக்கு வரணும்னு. ஏன்னா காசா வந்து ஒரு விதத்தில் பார்த்தா பில்டிங்கெல்லாம் பார்த்தா மயான பூமி, இன்னொரு விதத்தை பார்த்தா இஸ்ரேலிய இராணுவ வீரர்களின் மரண பூமி. ஹமாஸு அழகா ரீக்ரூப் பண்ணி இப்போ என்ன தெரியுமா செய்கிறாங்க, நார்தன் காசால இருந்து சிக்கிம்ங்கிற போர்ட்டுக்கு அதை அடிச்சிருக்காங்க, ராக்கெட் அடிச்சிருக்காங்க. டேரல் பலால நேர இறங்கி சண்டை போட்டாங்க. அதில் ஒரு வீட்டுக்குள்ளால இஸ்ரேலிய இராணுவத்தினர் போயிருக்காங்க, போய் இது எடுக்கலான்னு போயிருக்காங்க. அவங்க ரொம்ப ரகசியமாக அந்த இடிஞ்சு போன வீடு தான், அதை ஒரு விதமாக செட்டில் பண்ணி போயிருக்காங்க. அங்கே அவர்களுக்கு welcome இன்னும் ஒரு பேப்பர் கிடந்திருக்கு, welcome all greetings to you and the successful Iran operation has emboldened us, அஸ்ஸலாமு அலைக்கும். படித்து முடிக்கும் போது பில்டிங் டொமில்னு போச்சு, எல்லாரும் போய் சேர்ந்துட்டான். அப்போ இவன் இங்கே தான் வந்து குடியமருவாங்கிறத தெரிஞ்சு அங்கே கிரீட்டிங்ஸ் கார்டு போட்டு வச்சுருக்கானோ. இப்படி கிண்டல் பண்ணி அவர்களை அழிக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அதோட இஸ்ரேலுடைய அல் ஹோம் என்கிற பத்திரிகை, வாலா என்ற வெப்சைட்டு, அது வெப்சைட்டில் இருந்த ஹீப்ரு இதை வந்து அல் மயாதீன் அல் மனார் இவையெல்லாம் இங்கிலீஷில் போட்டிருக்கு, இங்கிலீஷில் எடுத்து போட்டிருக்கு. ஒரு நாளைக்கு 60 பேருடைய கால்கள், இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த 60 பேருடைய உடம்பில் ஏதாவது ஒரு பகுதி ஆம்பியூட் பண்ணப்படுகிறது. சாதாரணமாக கால் அல்லது கையை தான் ஆம்பியூட் பண்ணுவாங்க. 60 வச்சு பார்த்தா 10,800 பேர் இது வரைக்கும் பெர்மனன்ட்லி டிசேபிள்டு. இனி அவர்கள் ஒரு துணை இல்லாமல் வாழ முடியாது, அவர்களுடைய உறுப்புகளில் ஒன்று துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை அந்த பத்திரிகைகள் சொல்கிறது. இது எதையெல்லாம் கடந்து தெரியுமா சொல்லுது? இராணுவ சென்சாரு, அதாவது நீ வந்து எதிரி தாக்குற கிளிப்ஸு ஹமாஸ் போடுறாங்க, ஹிஸ்புல்லா போடுறாங்க, இதையெல்லாம் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எடுத்து அப்படி போடக்கூடாது. இப்படி நிறைய நிபந்தனைகள் போட்டும் இராணுவம் கையெழுத்து போட்டால் இல்லையா அதை செய்தியாக படிக்கக்கூடாது என்று நிபந்தனை போட்ட பிறகும் வெளியில் வந்திருக்கக்கூடிய தகவல். 10,800 பேர் உடல் உறுப்புகள் இழந்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது 7,200 பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு போயிருக்காங்க. இன்னுமா மாத்திரை மருந்து, இந்த நாய் தெரப்பி ஒன்று இருக்கு, அது எல்லாம் கொடுத்து தான் அவங்கள சரி பண்ணணுங்கிற ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இப்போ புதுசாக ஒரு குரூப் வந்துருக்கு எங்க காசா பகுதியில். அவனுங்க பேர் அல் நாசர் சலாவுதீன் பிரிகேட்ஸ். அதாவது சலாவுதீன் ஸ்ட்ரீட்டில் சண்டை நடந்தது. அந்த சலாவுதீன் ஸ்ட்ரீட்டை தான் கார்னர் பண்ணி நார்த்துக்கும் சவுத்துக்கும் உள்ள இதை நாங்கள் உடைப்போம்னு சொல்லி நிறைய படுகொலைகளை செய்தான். அங்கே அனாதையாக ஆக்கப்பட்டவர்களெல்லாம் ஒரு பிரிகேடாக மாறிட்டான். ஆயுதம் தான் ரெடியாக இருக்க, ஹமாஸு, இஸ்லாமிக் ஜிஹாது, இப்படி நிறைய அமைப்புகள். இப்போ புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், அல் நாசர் சலாவுதீன் பிரிகேட்ஸ்னு. அவன் திடுதிப்பும்னு இஸ்ரேலிய இராணுவத்தினர் முன்னாடி தோன்றி நிறைய பேர் அடிச்சு தள்ளிடுறான். அப்போ நீங்கள் நேற்று 56 பேர் இவனுடைய தாக்குதலால் இறந்திருக்கிறார்கள். 33,899 பேர் இதுவரைக்கும் காசா பகுதியில் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ரஃபா பகுதி உட்பட 76,664 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் அவனில் இவ்வளோ பெரிய தொகை வந்து இராணுவத்தினர் ஆம்பிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2 மடங்கு அதிகமாக இருக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ அவங்க மீடியா கன்ஃபார்ம் பண்ணுற ஃபிகரை எடுத்துக்கிட்டோம்னா, அந்த எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டோம்னா அந்த தகவல் தெளிவாக இருக்கும்னு பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஹவுத்திஸை விட நேற்று ஒரு வேலை நடந்திருக்கு. அமெரிக்காவினுடைய கப்பல் ஒன்று காசாவை நோக்கி வந்து நாங்கள் அங்கே ஒரு டாக், டெம்பரரி டாக், அதாவது டெம்பரரி துறைமுகத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு உணவுப் பொருள் கொண்டு போக போகிறோம்னு. இப்போ உணவுப் பொருள்லாம் அங்கே தேவையில்லை, ஜோர்டானு, ஈஜிப்டு இவங்கெல்லாம் அனுப்புகிறாங்க பாரு. அதுக்கப்புறம் இஸ்ரேல்கிட்ட ஏற்கனவே பயந்துக்கிட்டு அனுப்புகிறான் பாரு, 350 + 100 450 வெஹிக்கிள். அங்கே அல்லாவுடைய மிகப்பெரிய கருணையினால் அவங்களுக்கு உணவு கிடைத்துக்கிட்டு இருக்கு. அங்கே கடையெல்லாம் ஷாப்பு ஹோட்டல் எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு, இதை நேற்று நான் சொன்னேன். ஆனால் அவன் உணவு கொண்டு வர வந்த கப்பலில் திடீர்னு மாலிமீனுடைய ரூமில் தீப்பத்தி எரிஞ்சிருக்கு.
யார் அடித்தாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறான். இவன் நார்தன் காசால இருந்து, அதாவது வடக்கு காசாவில் இருந்து போராளிகள் குழு, ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு, இஸ்லாமிய போராளிகள் குழுமம் ராக்கெட்டு சிக்கிம் பகுதிக்கு அடிக்கிற அளவுக்கு, கடற்கரை துறைமுக பகுதிகளுக்கு அடிக்கிற அளவுக்கு அவனுக்கு அங்கே அவகாசம் இருக்கு. உன் கப்பல் ஏன் எரிஞ்சுன்னு நீ சொல்லலை, ஹவுத்தீஸு கிளைம் பண்ணலை. ஹவுத்தீஸ் அடித்தா உடனே சிரிச்சிட்டு வந்து அறிக்கை விட்டுருவாங்க, நேற்று அடித்தோமா அங்கே மாலுமி ரூம் எரிஞ்சுதா, அந்த கப்பல் இப்போ திரும்ப போகணும். மாலுமி ரூம் எரிஞ்சிருக்கு, ஆனால் கப்பல் திரும்ப போகுது எப்படின்னு தெரியல. அதுக்கு மேலே வந்திருந்தா ஒரு வேளை அதே எரிஞ்சிருக்கும் போல தெரியுது. அடுத்தால 2 mortars launched from Houthis area. இது யார் சொல்ல? சென்டம். சென்டம்னா யார்? Central command of America. அவங்க சொல்கிறாங்க, நேற்று ரெண்டு மிசில் ட்ரோன்ஸ் வந்து எங்களை அடித்தது. அடுத்தது 2 ட்ரோன்ஸ் ஆர் ஸ்டாப்டு, நாங்கள் 2 ட்ரோன் அடிக்க வந்ததை தடுத்துட்டோம், ஆனாலும் எங்கள் கப்பலுக்கு மேலே தான் விழுந்தது, நோ இன்ஜுரி நோ கேஷுவாலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரும் காயம்படவும் இல்லை, இதாகவும் இல்லை. அடுத்தது அப்போ இவனுக்கு உணவு கொண்டு வர மாதிரி வரக்கூடிய அது ஒரு பெரிய தகடு தத்தம். காசாவை முற்றுகையிடுவதற்கு இன்னொரு வழி, அவ்வளோ பெரிய கப்பல், ஏன்னா அவ்வளோ பெரிய உணவு பொட்டலம் வருதான், 3000 டன்னுக்கு கொண்டு வராங்களாம். போடான்னு அடித்து விரட்டிட்டானோ, ஏன்னா இங்கே போதுமான அளவுக்கு உதவிகள் இருக்கிறது. அடுத்தால நம்மளுடைய ஈராக்கு, சிரியா, இங்கே கொஞ்சம் பேர் அலைஞ்சிட்டு இருப்பான் பாருங்க. நம்ம இதில் ISISLன்னு சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கேன், இது பண்ணிட்டு இருக்கேன், எல்லாமே பிடிச்சிட்டு போகிறது. அதில் அமெரிக்கா சொல்லுது ISIL இனிமேல் எடுபடலை, அதனால் நாங்கள் ஈராக்லேயும் சிரியாலையும் வேற தீவிரவாத குழுக்களை ஏற்படுத்த போகிறோம்னு. அவங்கள ஏதாவது கிலாஃபத்தும்பான் இதும்பான், அதை வச்சுட்டு ஊர் முழுவதும் இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம்களை என்ன செய்வாங்க, கைது செய்ய பார்க்கலாம். அதனால் வருகிறது இப்போவே அறிவிக்கிறோம் நாங்கள் வைகறை வெளிச்சம் சார்பில் வருகிறது இன்னும் பல தீவிரவாத அமைப்புகள் முஸ்லீம் பேரில் வரும். நல்ல அரபு மொழி வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள் அவர்கள். நாங்கள் இஸ்லாத்தை இனிமே மேலங்க செய்ய போகிறோம், அல்லாவோட வாக்கை மேலங்க செய்ய போகிறோம்லாம் பிரகடனப்படுத்துவாங்க. அதுக்கு லைக் போட்டுக்கிட்டு நம்ம இன்டெலிஜென்ஸ்ட்டை மாட்டாதீங்க. அதனால் 2 இது வருதுங்கிறத எச்சரிக்கிறோம் உங்களுக்கு. அடுத்து சோரில் என்னதான் இது இருந்தாலும் அமெரிக்காவுடைய விசுவாசத்தை பாராட்டணும். நேற்று $12 பில்லியன் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்கான். எதுக்கு? நம்ம இஸ்ரேலுக்கு. அதில் அது பிரித்து பிரித்து சொல்கிறான். ஒரு அயன் டோமுக்கு 4 பில்லியனா, ஏயா வேஸ்ட் பண்ணுற. அடுத்தது அயன் பீமுன்னு ஒன்று இருக்கான், அதுக்கு 1.2 பில்லியன் டாலராம். அடுத்த பில்லியன் டாலர் எதுக்குன்னா டேவிட் ஸ்லிங்னு ஒன்று வச்சிருக்கானா, அதுவும் ஒரு டிட்டரன்ஸ் சிஸ்டமா. இவ்வளவு தானே தோத்து போச்சு, இவ்வளவு தானே தோத்துது, இவ்வளவும் தோத்து தானே அடி வாங்கினேன் இஸ்ரேல்கிட்ட. ஆனால் நாங்கள் அடித்தாலும் இன்னும் எங்களுக்கு அதிகமாக ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லைன்னு சொல்லி இன்னும் போவாத்து பாடிக்கிட்டு இருக்கான். அதனால் இவங்களுடைய பொய் பிரச்சாரத்துக்கு எதிராக நேற்று சில இஸ்ரேலிய எழுத்தாளர்கள், பிரான்ஸ் நாட்டை சார்ந்த எழுத்தாளர்கள், இவங்கெல்லாம் பல அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். அதில் எனக்கு ஒரு பக்குவமாக ஒரு 5 கேள்வி நல்ல இதாக தெரியுது. ஆகவே அதை உங்கள்கிட்ட சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். 99ஐயும் 99% ஈரானுடைய மிசில் எல்லாம் நான் பிளாக் பண்ணிட்டேன்னு சொல்லலை. அதுக்கு பிறகு நேற்று டெல்லவீவு, ஜெருசலம் எல்லாம் ராத்திரி இரவு பகலாக இருந்ததே. அவ்வளவு, அதாவது படமே போட்டு காட்டுறாங்க. ராத்திரி எல்லாம் பகல் மாதிரி வெளிச்சம். நம்ம ஸ்டேடியங்களுக்கு நைட்டில் இது நடத்துவாங்கல்ல, அது மாதிரி வெளிச்சம். அவ்வளவும் அந்த மிசில்ஸ் அல்ல அக்ஸாக்கு மேலே போகுது, ஜெருசலத்தை மேலே போகுது, உன் பார்லமெண்ட்டுக்கு மேலே போகுது. இதெல்லாம் நீ தடுக்கலையா? ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இது கொஞ்சம் நல்ல புத்திபூர்வமான அடிப்படையான கேள்வி என்னன்னா, சரி அடி வாங்கின தளத்துக்கு எந்த ஜேர்னலிஸ்டையும் விட மாட்டேங்கிறியே ஏன்? நீ வந்து அந்த நவாட்டிம் டெசர்ட் இதுக்கு 1 வந்துன்னா இப்போ 5 வந்துன்னா அதை இன்னும் ஏற்க முடியாமல் இருக்கிற. அங்கேயும் பத்திரிகையாளர்களை விட மாட்டாங்க, விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. பைடன் சொல்கிறார, மிலிட்டரி ஸ்ட்ரக்சர், அதாவது இஸ்ரேலிய கட்டுமானங்களுக்கு மேலே நடந்த அடி அன்பிரசிடென்டட், இது வரைக்கும் வரலாறு காணாததுன்னு. அதை இவங்க ஊர்ஜிதம் செய்கிறாங்க. எங்களை விட ஒரு தடவை பார்த்து உண்மையை சொல்லிடுறோம் உலகத்துக்கு, ஈரானோட அவ்வளவுமே புஸ்வானா, இஸ்ரேலு ரொம்ப தடுத்துட்டுன்னு. சரி, இஸ்ரேலுக்கு உள்ளால வர்றதுக்கு முன்னாடியே 99 தடுத்துட்டால, அதுக்கப்புறம் என்னதுக்கு பங்கர்ல போய் எல்லாரும் ஷெல்டர்ல போயிருந்தா, நீ ரகசியமா ஒரு பில்லியனருடைய ஷெல்டர்ல உட்காந்துருந்தே, அது எதுக்கு? கொஞ்சம் எங்களை ஃப்ரீயா விடுப்பா, நாங்க எல்லாம் பார்த்துட்டு ஈரானுடைய தாக்குதல் எப்படி இருந்ததுங்கிறத உனக்காக பிரச்சாரம் பண்றோம். அது வந்து ஒண்ணுமே இல்லை, ஈரான் சும்மா பம்மாத்துன்னு. ஆனா ஈரான் ரொம்ப பொறுப்பா உலக மக்களுடைய கோபத்தை சீண்டாம, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கோபத்தையும் சீண்டாமல் ரொம்ப பக்குவமா நடந்திருக்கான். ஆனா அடுத்தால சொல்றான், உன இனிமே கை வச்சேன்னா பயங்கரமான ஒரு எதிர்விளையும் உனக்கு இருக்குன்னு. இது ரெண்டு சைடும் சொல்றாங்க. அதனால இந்த கேள்விகளை கேட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஏற்பட்டது not only painful but also ஃபேட்டல்ங்கிறாங்க. உனக்கு ஏற்பட்ட அடியெல்லாம் வந்து மரண அடி என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த பொய் பிரபகண்டாவை ஒரு கூட்டம் ஜேர்னலிஸ்ட் இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி இது பண்ணிட்டு இப்போ இஸ்ரேலை கேட்குறாங்க, எங்களை உள்ள விடு, நாங்கள் வந்து அது என்னன்னு பார்த்து உலக மக்களுக்கு சொல்லி விடுகிறோம் என்று. ஆனால் ஒரு பிளாங்கெட்டு பேனை அதில் போட்டு வச்சிருக்கான். ஆகவே சகோதரர்களே, வாங்கின அடியை வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அடுத்தால இன்னொன்று கிளீனாக சொல்லிட்டாங்க, உங்களுடைய வால்ஸ் ஆஃப் அமெரிக்கன் ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஆமாம் அமெரிக்காவினுடைய 5 நாட்டு தடுப்பு சுவராம். அது எதெல்லாம் தெரியுமா? யூஎஸ், யூகே, இஸ்ரேலு, பிரான்ஸ், ஜோர்டானையும் சேர்க்குறாங்க. இப்போ அங்கே ஒரு டிப்ளமேட்டிக் சண்டை நடந்துட்டு இருக்கு, அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜோர்டானு, சவுதி அரேபியா, ஈஜிப்டு எல்லாத்தையும் இஸ்ரேல் அவன் பக்கத்தில் எங்களுக்காக தடுத்தாங்கன்னு சொல்கிறான். ஜோர்டான் ரெட்டனாக்கு வச்சு பேசுது, அது இது. ஆனால் ஜோர்டான் மக்கள் வந்து பாலஸ்தீனர்களுக்காக இருக்க, அங்கே ஒரு போராளிகள் குழுவும் இருக்கு, அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் சவுதி அரேபியா இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து அதெல்லாம் இஸ்ரேலுக்கு கூட நிற்கிறாங்கன்னு மக்கள் மத்தியில் ஒரு விரக்தியை, முஸ்லீம்கள் குறிப்பாக முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு விரக்தியை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறான். ஆனால் ஈரான் என்ன செய்யறேன்னா நேர ஆப்போசிட்ல இப்போ துருக்கிக்கு போகிறாங்க, சவுதிக்கு போகிறாங்க, எல்லா இடம் போய் இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக எஜுகேட் பண்ணி நீங்கள் அமெரிக்கா கண்டு பயப்பட தேவையில்லை, நாங்கள் நினச்சா இஸ்ரேலையே தாக்குவோங்கிற இது பண்ணுறாங்க. இதில் இந்த போரில் ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அமெரிக்காட்ட இந்த டெட்டரன்ஸ், ஆனால் வான்வழி தாக்குதலை தடுப்பதற்கு ஆயுதங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருந்த எல்லா நாடும் நிறுத்திட்டு, அதனால வியாபாரம் பெரிய அளவில் விழுந்து விட்டது என்று இந்த பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள். அந்த வியாபாரம் எல்லாம் இனிமே எங்கே போகும்னா ஈரானுக்கு போகும். ஹிஸ்புல்லா ஒரு நாடு இல்லை, அது ஒரு அமைப்பு, அதுக்கு நம்ம கேட்டாலும் கேட்பாங்க. ஆக இப்பொழுது ஆர்ம்ஸ் மார்க்கெட்டில் பெரிய இது ஈரானுக்கு இருக்கிறது என்று அதையும் சேர்த்து சொல்லுகிறார்கள். ஆக இஸ்ரேல் ஒன்றுதான் யூதர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பூமி. உலகில் மீதி உள்ள எல்லா இடங்களிலும் நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயம், இப்போ உலக மக்களுடைய கோபம் அவர்களுக்கு மேல் இருப்பதால் அவர்கள் வெளியில வர முடியாம ஹீப்ரு மொழியை பேச முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை ஏற்கனவே தனி வீடியோவில் சொல்லிவிட்டேன். இன்னும் அடுத்தால அல் அக்ஸால வரக்கூடிய திங்கட்கிழமை அவனோட ஈதுல் குப்புர் என்று ஒன்றை வைத்திருக்கிறார்கள். இந்த நாளில் தான் அக்டோபர் 7 அடிச்சதா சொன்னாங்க. ஆனால் இந்த அன்னைக்கு அல் அக்ஸாவை அவர்கள் கபலீகரப்படுத்துவது என்று வென்கர்ரையோட தலைமையிலே முடிவு செய்திருக்கிறார்கள். அது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஊடகவியலாளர்கள். நாமும் எதிர்த்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.